Compcare K. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் இன்னா செய்யாமை என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. இன்னா செய்யாமை: துன்பம் செய்யாதிருத்தல், நன்மைகளையே செய்தல், துன்பம் செய்பவருக்கும் நன்மையே செய்தல். இன்னா செய்யாமை என்பது பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருத்தல் என்று பொருள். பிறருக்கு தீமை செய்யாததுடன் நல்லவற்றையே செய்ய முயற்சித்தலும் இன்னா செய்யாமையே. இன்னும் சொல்லப்போனால் துன்பம் செய்பவருக்கும் நன்மையே செய்ய முடியுமாயின் அதுவே ஆகச்சிறந்த அறம்.